ஹலோ, நாங்கள் ஓசிஓசி பேங்க்ல இருந்து கால் பண்றோங்க. உங்களோட Cibil score வந்து கம்மியா இருந்தனால உங்களோட லோனை நாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அடப்பாவிகளா, இப்படி குண்டை தூக்கி போடுறீங்களே, இந்த கடனை வச்சுதான் நான் என்னோட செலவை வந்து பண்ணலாம்னு நினைச்சேன், இப்போ நான் என்ன பண்றது? இப்படி வந்து நம்ம நிறைய பேர் வந்து புலம்பிருப்போம். கம்மியா இருக்கிற சிபில் ஸ்கோரை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த மாதிரி Cibil score கம்மியா இருந்துச்சு அப்படின்னாலே நிறைய இடத்துல நம்மளுக்கு வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த சிபில் ஸ்கோரை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் நிறைய லோனை வாங்கி அதை ஆட்டோமேட்டிக்கா கரெக்டா கட்டணும் அப்படின்னாலே வந்து இந்த Cibil score வந்து இம்ப்ரூவ் ஆயிருங்க. இதை வந்து சொல்லும்போது இந்த Cibil score கம்மியா இருந்துச்சு அப்படின்னா லோனே கொடுக்க மாட்டாங்களாம், இதுல எப்படி அந்த லோனை வாங்கி கரெக்டா வந்து கட்டுறது, நீங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த சமயத்துலதான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட இருக்க கோல்டை வந்து அப்படியே வந்து அடகு வச்சு நம்ம கடனா வந்து வாங்கி அதை மாசம் மாசம் கரெக்டா வந்து வட்டியை கட்டிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட Cibil score வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்போ வந்து நான் லட்ச ரூபாய்க்கு வந்து கடன் வாங்கணுமா, அவ்வளோ நகையெல்லாம் என்கிட்ட இல்லையே, எப்படி வந்து சிபில் ஸ்கோரை வந்து இம்ப்ரூவ் பண்றது அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுக்கு வந்து நிறைய நகையெல்லாம் வச்சு கடன் வாங்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. சும்மா ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா சின்ன உங்ககிட்ட இருக்கிற மோதிரத்தை வச்சு கூட நீங்க கடனை வாங்கி அதை மாசம் மாசம் கரெக்டா வட்டியை கட்டிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா உங்களோட Cibil score வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். ஆனா இந்த கோல்டை விட பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டை வாங்கி யூஸ் பண்றதாங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், Cibil score கம்மியா இருந்தா கடனே தர மாட்டாங்க, இல்ல கிரெடிட் கார்டு வேற தராங்களா, என்னப்பா புதுசா இருக்கு அப்படின்னு வந்து யோசிக்கலாம். இப்ப இதுக்கு தான் வந்து பிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து நம்ம ஒரு மினிமம் 25,000 ரூபாய் நம்ம வந்து பிக்ஸ்டு டெபாசிட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து 80% லிமிட்ல வந்து நமக்கு கிரெடிட் கார்டு வந்து தருவாங்க. அந்த கிரெடிட் கார்டை வாங்கி நீங்க 20,000 ரூபாய் வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கிரெடிட் கார்டை வந்து நீங்க யூஸ் பண்ணி நிறைய பொருள் வாங்குறது, இது மாதிரி அதிகமா வாங்கி வாங்கி அந்த கடனை வந்து உங்களோட டியூ டேட்டுக்குள்ள கரெக்டா கட்டிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் உங்களோட Cibil score வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். சரி, இவங்க வந்து கடனை வந்து கரெக்டா கட்டுறாங்க, கடனை வாங்குறாங்க, கரெக்டா கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்மியா இருக்கிற Cibil score வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கூடிருங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணாலே வந்து ஒரு 600ல வந்து உங்களோட Cibil score இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆகி 700 வரைக்கும் வந்து கொண்டு வந்துடலாம். இப்ப இது ரெண்டு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் என்ன வந்து பண்ணணும் அப்படின்னா, நம்ம பெண்டிங்ல வந்து நிறைய லோனை வச்சிருப்போம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கட்டி முடிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எஜுகேஷன் லோன்லாம் அவங்க படிக்கும் போது வாங்கியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் கவர்மெண்ட் வந்து தள்ளுபடி பண்ணிரும், இது எதுக்கு நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனதுக்கு அப்புறமே கூட அந்த லோன் எல்லாம் வந்து கட்டாம வந்து விட்டுருப்பாங்க. இதனால அவங்களோட Cibil score வந்து ரொம்பவே அடி வாங்கியிருக்கும். அதனால நீங்க வந்து உங்களோட Cibil ஸ்கோரை வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்க பெண்டிங்ல வச்சிருக்கிற லோன் எல்லாத்தையுமே வந்து கரெக்டா வந்து கட்டணுங்க. இப்ப எஜுகேஷன் லோனை வாங்கினவங்களே நிறைய வருஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பேங்க்ல போய் பேசி, இதை பாருங்க எனக்கு இவ்வளவு கடன் வந்து இருக்கு, இவ்வளவு கடன் என்னால மொத்தமா வந்து கட்ட முடியாது, அதனால இஎம்ஐ மாதிரி ரீஷெடியூல் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து மாசம் மாசம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பேங்க்ல வந்து எடுத்து பேசி அதுக்கு தகுந்தாப்புல இஎம்ஐ பண்ணி நீங்க வந்து மாசம் மாசம் அந்த பணத்தை வந்து கட்டிக்கோங்க. அந்த மாதிரி கட்டும் போதே உங்களோட Cibil score வந்து ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆக வந்து ஆரம்பிச்சிரும். ஏன்னா நிறைய பேர் பண்ற தப்பு இப்படிதான், லோனை வாங்கிட்டு அப்படியே வந்து கட்டாம விட்டுறனாலதான் இந்த மாதிரி Cibil score வந்து ரொம்ப அடி வாங்கிக்கிட்டே வந்திருக்கு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எனக்கெல்லாம் Cibil score வந்து தேவையில்லப்பா, நான்லாம் கடன் வாங்க போறதே இல்லை, அதனால எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ஒரு சில பேருக்கு Cibil score வந்து நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹோம் லோனு இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே வந்து ஹோம் லோன் வந்து கொடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு Cibil score வந்து கம்மியா இருந்துச்சு, உங்களுக்கு ஹோம் லோன் கிடைக்கிறதே கஷ்டம். அதையும் மீறி உங்களுக்கு ஹோம் லோன் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 12% வரைக்கும் வந்து வட்டி கட்டுற மாதிரி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் வந்து சிக்காம இருக்கணும் அப்படின்னா நம்மளோட சிபில் ஸ்கோரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறதா வந்து நல்லது. அதை விட்டுட்டு அதை டவுன் ஆக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கஷ்டமான சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.